First time channel பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதங்களான எட்டு டு ஒம்பது மாதங்களான எட்டு டு ஒம்பது மாதங்களான நல்ல செவலை காளை கட்டுங்க. நல்ல ரவுடிங்க, நல்ல கொண்டித்தனம், நல்ல வேகம், படபடப்பு, சுறுப்பு சுறுசுறுப்பு, நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல புறமாடையத்தோட நல்ல ஒம்பது மாதங்களான நல்ல தெளிவான நல்ல மூஞ்சி கொம்பில் பார்த்தீங்கன்னா நல்ல பூச்சி காளைக்கு என்ன மூஞ்சி கொம்புனா அதே மாதிரி மூஞ்சி கொம்பு, நல்ல ரவுடிங்க. நம்ம மிரட்டுறதோ அது எதுவும் இல்லைங்க. நல்லா பார்த்தீங்கன்னா காலை தூக்கி வச்சுட்டு ஓடுதுங்க. அவ்வளோ தெளிவான கண், நல்ல வேகம், படபடப்பு, அனைத்து சுறுசுறுப்பு உண்ட தெளிவான ஒன்பது மாதங்களான செவலை காளை கன்று, நல்ல பெருவெட்டான கன்று. நல்லா பார்த்தீங்கன்னா புறமாடியத்தில் வால் சின்னத்தில் நல்ல ஒரு கன்று, தெளிவான கன்று, அனைத்து அம்சங்களும் கொண்ட மூஞ்சியில் கட்டை மூஞ்சி, தெளிவான நல்ல வேகம். கால் பார்த்தீங்கன்னா நல்லா படபடப்பாக எடுத்து வைக்குதுங்க. நல்ல வேகம், ரவுடி அனைத்து நம்ம மிரட்டினா போதுங்க, கையில் இழுத்து பிடிக்க முடியாது. அவ்வளோ வேகம், அவ்வளோ சுறுசுறுப்புங்க. அந்த தெளிவான கண்ணாக வேணும், ஒன்பது மாதங்கள் கண்ணாக வேணும், நல்லா சுழி சுத்தமான கண்ணாக வேணும். அந்த கண்ணை தேவை ரொம்ப தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் வாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம். இந்த கண்ணு இருக்கணும் பார்த்தீங்கன்னா தீரன் கேட்ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூரில் பவித்தன கிராமத்துங்க. நல்லா தெளிவான கன்று, சுறுசுறுப்பான கன்று. பார்த்தீங்கன்னா கன்று தெளிவான கன்று, கொஞ்சம் வாடத்தரமாக இருக்குங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நைஸ் தோல்லாம் வாடத்தரமாக இருக்குங்க. நைஸ் தோல் தான் கொஞ்சம் வாடத்தரமாக இருக்கனால தண்ணி தெளிவு தெளி. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், ஒரு எட்டு மாதங்களான கண்ணாக, ஒன்பது மாதங்களான தெளிவான கண்ணாக வேணும். அந்த கண்ணு தேவை ரொம்ப தேவை. அடுத்த விற்பனை பார்த்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒன்பது மாதங்களான நல்ல சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. இது நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பு, படபடப்பு, வேகம் அனைத்து நம்ம இழுத்து கூட பிடிக்க முடியலைங்க. அவ்வளோ வேகம், படபடப்பு. நம்ம இறக்க இறக்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம இறட்டலைங்க, அதே மிரண்டு தன்னால். அனைத்து கன்றுகளும் இப்படி மிரளாதுங்க. நல்ல பொறுப்பு உண்ட கன்று, பொறுப்பு இருக்கிற கன்று, நல்ல வேகம், படபடப்பு, சுறுசுறுப்பாக இருக்கிற கன்று மட்டும் தான் இப்படி நல்ல வேகம், படப்பு அனைத்தும் இருக்குது. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், ஒரு ஒன்பது மாதங்களாக கண்ணாக வேணும், மயிலை கண்ணாக வேணும். பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் தோலில் நல்ல தாடை இறக்கம் இல்லாமல், நல்ல சிறு அருந்தாடையில் நல்ல தொப்புல இறக்கம் இல்லாமல், நல்ல சட்டத்தோட ரட்டத்தை அமைப்போட, இது நல்ல புறமாடையத்தோட நல்ல தெளிவான கன்று. ரேஸ்க்கோ ஜல்லிக்கட்டு இருக்கோ எதுக்கு வேணாலும் இந்த கண்ணை தேவை ரொம்ப தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம். கண்ணு பார்த்தீங்கன்னா தெளிவான கன்று, டாப் கண்ணுங்க. நல்ல நைஸ் தோல், வேகம், படபடப்பு, சுறுசுறுப்பு. நீங்கள் போட்ட ரெண்டு கண்ணுமே நல்லா தெளிவான கன்று, நல்ல சுறுசுறுப்பான கன்று. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், தெளிவான கண்ணுங்களாக வேணும்னா இந்த ரெண்டு கண்ணு தேவை ரொம்ப தேவை. ரெண்டு கன்று வேணாலும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், இல்லை ஒவ்வொரு கன்று வேணாலும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். அனைத்து மாடுகளும் ஜாயின் ஆர்டர் செய்து தரப்படுங்க. வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி.